இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதினாறு அக்டோபர் புதன்கிழமை, அமாவாசை, உத்தரம் நட்சத்திரம். இன்று கரிநாள், மகா அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் ஆதரவு, கடகம் சிந்தனை, சிம்மம் சினம், கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருச்சிகம் பெருமை, தனுஷு கஷ்டம், மகரம் பயம், கும்பம் பக்தி, மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.